வணக்கம். தலைப்புச் செய்திகள். மலேசிய ஏவியேஷன் குழுமம் அறைகூவல்களையும் சவால்களையும் எதிர்கொள்வதில் மெத்தனமாக இருக்க வேண்டாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். அண்மைய காலமாக மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனம் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் தொடர்ந்து மோசமான அடைவு நிலையை சந்தித்து வருகிறது. மலேசிய ஏர்லைன்ஸின் அடைவு நிலையை மேம்படுத்த அனைத்து நிலையிலான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் உறுதியளித்தார். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பெருநாள் காலங்களில் விமான பயண சீட்டு சிறப்பு சலுகையின் வழி வழங்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக் கூறினார். இந்த தொடர் நடவடிக்கையை முன்னெடுக்க அரசாங்கம் இணக்கம் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று காலை நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் ஃப்ளை சிஸ்வா எனும் திட்டம் தொடருவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். Malaysia, நியூசிலாந்து இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு வர்த்தகம், வணிகம் தொடர்பாக 50 விழுக்காடு வரை உயரக்கூடும் என துணை பிரதமரும் எரிசக்தி நீர்மாற்ற அமைச்சருமான டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் கூறினார். நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனை ஃபடிலா யூசுப் சந்தித்து பேசினார். பினாங்கு நீர் பயன்பாட்டு பிரச்சினையில் கிடாவை நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள தயார் என்று பினாங்கு முதலமைச்சர் சாவ் கான் யோ தெரிவித்தார். கச்சா நீர் பயன்பாடு தொடர்பாக கிடா அரசு எடுக்கும் எந்த நடவடிக்கைக்கும் மாநில அரசு தகுந்த பதிலடி கொடுக்கும் என்று முதல்வர் கூறினார். கிடா பினாங்குக்கு எதிராக சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க முடிவு செய்தால் அவர்களை நீதிமன்றத்தில் சந்திக்க அரசு தயாராக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு சென்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலீட்டாளர்கள் மாநாடு, அமெரிக்க வாழ் தமிழர்களுடன் சந்திப்பு உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இப்பயணத்தில் 4600 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 8 நிறுவனங்களுடன் 1300 ரூபாய் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதல்வர் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டன. சிகாகோ நகருக்கு இன்று பயணம் மேற்கொண்டுள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களை சந்தித்து பேச உள்ளார். ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் கனமழையை தொடர்ந்து வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 31ஆக அதிகரித்துள்ளது. இரு மாநிலங்களிலும் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணிகளும் நிவாரணப் பணிகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மார்க்கத்தில் செல்லும் ரயில்கள் பல மாற்று பாதைகளில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
சிங்கப்பூர் போக்குவரத்து முன்னாள் அமைச்சர் எஸ். ஈஸ்வரன் அரசு தரப்பு சாட்சியங்களின் வாக்குமூலங்களை பெறுவதற்காக மூன்றாவது முறையாக மேற்கொண்ட முயற்சியும் தோல்வியில் முடிந்துள்ளது. வழக்கு விசாரணையில் தற்காப்பு வாதத்திற்கு அந்த வாக்குமூலங்கள் உதவும் என்பதால் அவற்றை பெற அவர் ஏற்கனவே இருமுறை முயற்சி செய்தார். அவை பலன் தரவில்லை. 62 வயதான ஈஸ்வரன் 2 ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட மொத்தம் 35 குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியுள்ளார். ஹாங்காங்கின் கெட்டே பசிபிக் அதன் ஏர்பஸ் A350 ரக விமான சேவையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. நெடுந்தொலைவு சேவையை வழங்கும் ஒரு சில A350 ரக விமானங்களின் இயந்திரத்தில் கோளாறு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக அவ்விமான நிறுவனம் கூறியது. இதனால் பேங்காக்கிற்கும் டோக்கியோவிற்கும் இடையிலான சேவைகளும் கூட நிறுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய பிணையாளிகளின் அறுவரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவர்களை உயிருடன் மீட்க தவறியதற்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரினார். கடந்த 2 நாட்களுக்கு முன் அவர் பதவி விலக வேண்டும் என லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் டெல் அவிவ் நகரில் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். நெதன்யாகுவுக்கு எதிராக முழக்கங்களும் எழுப்பப்பட்டன. பிலிப்பைன்ஸில் வீசிய சூறாவளியில் சிக்கி 11 பேர் மாண்டனர். யாகி சூறாவளியால் பள்ளிகளும் மூடப்பட்டன. விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டன. பிலிப்பைன்ஸின் கிழக்கு பகுதியில் கனத்த மழை பெய்தது. வெள்ளமும் ஏற்பட்டது. பிலிப்பைன்ஸில் ஆண்டுதோறும் சுமார் 20 சூறாவளிகள் வீசுவது வழக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. கவின் நடிப்பில் உருவாகியுள்ள பிளடி பெகர் திரைப்படத்தின் வெளியீடு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் கோலமாவு கோகிலா மூலம் தமிழ் திரையுலகத்தில் இயக்குநராக அறிமுகமானார். அதன் பின் டாக்டர், பீஸ்ட், ஜெயிலர் உள்ளிட்ட வெற்றி படங்களை இயக்கினார். சமீபத்தில் நெல்சன் ஃபிலமென்ட் பிக்சர்ஸ் என்கிற பெயரில் தயாரிப்பு நிறுவனம் துவங்கியுள்ளதாக அறிவித்தார். இயக்குனர் சிவபாலன் முத்துக்குமார் எழுதி இயக்கும் இப்படத்திற்கு ஜென் மார்டின் இசையமைக்கின்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராலிம்பிக்ஸ் தொடரில் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் சுமித் அன்டில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இதுவரை இந்தியா 2 தங்கம், 4 வெள்ளி, 5 வெண்கலம் என மொத்தம் 11 பதக்கங்களை பெற்றுள்ளது. பூப்பந்து இறுதிப் போட்டியில் 21-13, 21-15 என்ற செட் கணக்கில் Malaysia விற்கு முதல் தங்கப்பதக்கத்தை வென்று தந்துள்ளார் ஷியா லீ ஹாவ். அவர் இந்தோனேசிய வீரர் சூர்யோ நுக்ரோஹை வீழ்த்தினார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.